Friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். அரிசி ragi puttu தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆளுங்கிற பெல் சிம்மில் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் அரை கப் அரிசி மாவு, அரை கப் ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தண்ணி சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா உதுத்துட்ட மாதிரி கலந்துக்கணுங்க. சப்பாத்தி மாவு மாதிரி பிணையக்கூடாது. அப்போ தான் வந்து புட்டு வந்து கட்டிப்படாமல் வரும் நம்மளுக்கு. நம்ம இது கூட சுடு தண்ணியை வந்து கை பொறுக்கிற அளவு சுடு தண்ணி வந்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சிக்கணுங்க. தண்ணி வந்து அப்படியே ஊற்றக்கூடாது. லேசாக தொளிச்சு விட்டு தொளிச்சு விட்டு பிணையணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் நம்ம இந்த புட்டை வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. லைட்டாக கட்டியாக இருந்தாலும் நம்ம கையிலேயே உதுத்துட்டு பிசைஞ்சிக்கலாங்க. மாவு வந்து எந்த பக்கம்னா இப்படி நாம்பி பிடிச்சா இப்படி வரணுங்க கொழுக்கட்டை சேஃபுக்கு. அதுதான் இந்த மாவு புட்டு மாவு பக்குவம். நம்ம உதுத்துட்டுட்டு இனி புட்டு செய்யலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த ஷேப்பில் இருக்கிற பவுல் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி டவரா செட் இருந்தாலும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கலந்து வச்ச அரிசி ராகி மாவையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அமுத்த வேண்டாம், சும்மா லெவல் பண்ணி விட்டிங்கனாலே போதும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இப்படி ரெண்டு மாவும் மிக்ஸ் பண்ணும்போது இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை நைட் டின்னருக்கு எதுக்கு வேணாலும் இது செய்யலாங்க. ரொம்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் கொஞ்சமாக தேங்காய் பூ மேலே வந்து மாவு வச்சுக்கலாங்க. இதுக்கு மேலே மறுபடியும் நீங்கள் தேங்காய் பூ வச்சுக்கலாம், இல்லாட்டி நட்ஸ் கூட வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நட்ஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பூ வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து வைக்கலைங்க. ரெண்டு கப்லேயும் லெவல் பண்ணி விட்டாச்சு. இனி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுக்கலாங்க. டக்குன்னு செஞ்சிடலாம், சட்டுன்னு ரெடி ஆயிரும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்துங்க.
பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா மாவு நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. கூட ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுறலாங்க. சும்மா இந்த கரும்பு சர்க்கரை வந்து கலந்தால் போதும். வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நம்ம வெறுமனே புட்டில் வந்து வெல்லம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு இப்படி ஒரு வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. புட்டு பாருங்க, நல்லா ஆறிச்சு, நல்லா வந்திருக்கு. ரெண்டையும் நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், டவரா ஷேப்லேயும் இந்த ரவுண்டு ஷேப்லேயும் அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம காய்ச்சி வச்ச நாட்டு சர்க்கரை பாவை இது மேலே ஊற்றிக்கலாங்க. இந்த பாவு வந்து உள்ளே போய் ஊறும்போது இந்த புட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.